சந்தோஷமாக கண்மணியை வந்துட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்று உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க குடும்பமே. இதை பார்த்த விஜய் காண்டில் வந்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக போக என்னோடய ரூம் எடுத்துங்கன்ற மாதிரி கார்த்திக் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் தான் வந்துட்டு அந்த வீட்டில் இனிமேல் இந்த ரூமில் இனிமேல் இருக்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறமா நேராக கண்மணி அந்த ரூமுக்கு போக அப்போ ராகவன் போகிறாரு பின்னாடி. இங்கே பாருங்கள், நீங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க, உங்களுக்காக ஒன்றும் வரல, என் தங்கச்சிக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் ராகவன் வருத்தமாக வர்றாரு. அப்புறமா மாறனும் இவங்க தான் சமாதானப்படுத்தி விடுறாங்க. ஏதோ ஒரு பிளானோட தாண்டா இருக்கா, அந்த குழந்தை மேலே தானே நம்ம இதுவாக இருக்கிறோம், அந்த குழந்தைய இது பண்ணிடலான்ட்டு பிளான் போட்டுட்ருக்கா, அதுக்கு நம்ம விடவே கூடாது அப்படின்ற மாதிரி மாறன் வந்து கார்த்திக் கிட்ட இவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு ராமச்சந்திரன். இவங்க காய் கட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் எதுக்கும் இது பண்ணாத, கன்சீவாக இருக்கனால கண்மணிக்கு நல்லா சமைச்சு போடுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக செய்வேன், மருமகளுக்காக பேசுறியான்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்குமா, மருமகளும் வீட்டுக்கு வந்துட்டா, என் பேரக்கு வந்து எல்லாமே சந்தோஷமாக இருப்பாங்க, என் பசங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, எனக்கு அது போதும், இதுக்கப்புறம் நான் செத்துட்டா கூட சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு வள்ளி ரொம்பவே கோவப்பட்டு திட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுமா, நெருப்புனா என்ன வாய் சுற்றுவா போது, சரி எனக்கு தூக்கம் வருது நான் போய் தூங்குறேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ராமச்சந்திரனுக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது. சரின்னு போய் எழுந்து போய் தண்ணி குடிக்கிறாரு. அப்படியே அங்கேயே மயங்கி விழுந்துறாரு. அப்புறம் வள்ளி எழுந்திரிச்சு கத்த எல்லாருமே எழுந்திரிச்சிடுறாங்க. அப்புறம் மாறன் கார்த்திக் எல்லாரையும் எழுப்பிட்டு வராங்க வீரா போயிட்டு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்குமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஒரு மாதிரி நெஞ்சு கடிக்கிற மாதிரி இருக்குன்னு வீட்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போயே நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது, இப்போ அவர் கிரிட்டிக்கலாக இருக்கிறாரு, நீங்கள் இப்போதைக்கு வந்துட்டு பில்லு கட்டுங்க, மிச்சத்தை வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைனா ஹாஸ்பிட்டல்லேருந்து அமுச்சிடுவாங்க அப்படின்னு சொல்ல, நாங்கள் எப்படியாவது கட்டிடுறோம், எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ பணத்துக்கு என்னடா பண்ணுறதுன்னு எல்லோரும் யோசிக்கிறாங்க. எப்படியாவது எங்கள் அண்ணன் காப்பாற்றி கொடுத்துருங்கன்னு வள்ளி வந்துட்டு அழுகுறாங்க. இங்கே பாரு அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன்ல, பயப்படாத அப்படின்ற மாதிரி மாறன் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்புறம் போயிட்டு ரிசப்ஷனில் எவ்வளோ பணம் கட்டணும்னு இப்போதைக்கு கேட்டால் ஐம்பதாயிரம் இப்போதைக்கு கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஷாக் ஆயிடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்புறம் வீரா கிட்ட கடையில் எவ்வளோ பணம் இருக்கோ போய் எடுத்துகிட்டு வா, வட்டிக்கும் பணம் கேளுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்குறாங்க. கார்த்திக்குமே எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவனுமே வந்துட்டு எனக்கு யாருமே தெரியாதுடா அப்பா விட்டா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. இதனால் மாறனும் வீராவும் தான் வந்துட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுன்ற ஒரு இதில் இருக்காங்க. கடைக்கு நேராக வந்துட்டு வீரா போயிட்டு பணம் பார்க்குறாங்க. ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது, அதை வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. எப்படி இதெல்லாம் சரி கட்ட போகிறாங்க, ராமச்சந்திரனை எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.